Tamil உறவுகளே வணக்கம். France செய்திகள். ஈரான் இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்புகள் தயார் நிலையில் இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் புரட்சிகர காவலர்கள் இஸ்ரேல் மீது 10க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவியிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேல் மீது வான்வழி ட்ரோன்களை ஏவியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை IDF தெரிவித்துள்ளது. இது ஒரு பழிவாங்கும் தாக்குதல் எனவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும் அனைத்து இலக்குகளையும் கண்காணித்து வருவதாகவும் இஸ்ரேலின் தொலைக்காட்சி செய்தி தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் உள்ள தனது துணை தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஓர் உயர்மட்ட தளபதி உட்பட 7 இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக அது குற்றம் சாட்டியது. இஸ்ரேல் அதை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை. ஈரானின் ட்ரோன் ஏவப்பட்ட செய்திக்கு சற்று முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தனது நாட்டின் தற்காப்பு அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறினார். தற்காப்பு மற்றும் தாக்குதலுக்கு தாங்கள் தயாராக உள்ளதாகவும், இஸ்ரேல் அரசு பலமாக உள்ளது, IDF பலமாக உள்ளது, பொதுமக்கள் பலமாக உள்ளனர், இஸ்ரேலுடன் America நிற்பதையும் பிரிட்டன், France மற்றும் பல நாடுகளின் ஆதரவையும் அவர் பாராட்டுவதாகவும் கூறியுள்ளார். France தொலைக்காட்சிகள், வானொலிகள் என்பனவற்றில் இஸ்ரேல் ஈரான் முறுகல் நிலை தொடர்பான செய்திகள் முக்கியத்துவப்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேல் ஹமாஸ் போரின் நீட்சியாக ஈரான் இஸ்ரேல் நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள முறுகல் நிலை உலகில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல், லெபனான், பலஸ்தீன் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என தனது குடிமக்களுக்கு France அறிவுறுத்தியுள்ளது. டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டதை தொடர்ந்தே ஈரான் இஸ்ரேல் முறுகல் நிலை அதிகரித்துள்ளது. இஸ்ரேலை தாக்கப் போவதாக ஈரான் அச்சுறுத்துகிறது. வரவிருக்கும் நாட்களில் ஈரான், லெபனான், இஸ்ரேல், பலஸ்தீனம் பகுதிகளுக்கு பயணம் செய்வதை பிரெஞ்சுக்காரர்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று France ஏப்ரல் 12 வெள்ளிக்கிழமை அன்று அறிவித்துள்ள நிலையில் ஏனைய நாடுகள் இதுபோன்ற அறிவித்தலை வெளியிட்டுள்ளன. ஏப்ரல் 1ஆம் தேதி டமஸ்கஸில் உள்ள ஈரானிய துணை தூதரகம் மீது தாக்குதல் மேற்கொண்டது. இதேவேளை இஸ்ரேலை தாக்குவது America வை தாக்குவதற்கு ஒப்பானது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். பிரான்சில் தமிழர் வர்த்தகர் சங்கம் அனுசரணையுடன் RTM brothers international வழங்கும் ஜீ Tamil Saregamapa little champs.
நாளைய தலைமுறை நட்சத்திர பாடகர்கள் யாழ் அரியாலை கில்மிஷா, மலையகம் ஆசானி, தமிழ்நாடு ரிக்ஸிதா யவாகர், ருத்ரேஷ் குமார், சஞ்சனா கனிஸ்கர் ஆகியோர் கலந்து கொள்ளும் முழுமையான இன்னிசை விருந்து பொண்டி எஸ்பிளனாத் குளோட் ஃபீசியே நகரசபை மண்டபத்தில் ஏப்ரல் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு. டிக்கெட்டுகளுக்கு முந்துங்கள். விவரங்கள் அனைத்திற்கும் ஸ்ரீ பாரதி அச்சகம், ரூக்காய் லா ஷப்பல். 30 கிலோமீட்டர் தூரம் செயின் நதியில் 3 மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன், 121 ரூ டிட்டோ, Paris 14. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை செயின் நதியில் 2 முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈஸி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தில் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. DHL சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈஸி கோ.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சோழன் பல்பொருள் வாணிபம் எப்பொழுதும் இல்லாத வகையில் மலிவு விற்பனையை வழங்குகின்றனர். உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் மலிவு விலைகளில் தெரிவு செய்ய அரிய சந்தர்ப்பம். எவருமே தவறவிடாதீர்கள். விரைந்து வாருங்கள் என உங்களை அன்போடு வரவேற்கின்றார்கள் ட்ரோன்சி ஏரியார் நிலையம் முன்பாக அமைந்துள்ள சோழன் பல்பொருள் வாணிபம். முந்திக் கொள்ளுங்கள், உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யுங்கள். சோழன் பல்பொருள் வாணிபம், ட்ரான்சி.
இஸ்ரேல் ஈரான் முருகல் நிலையின் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் கப்பல் ஒன்றை ஈரான் கைப்பற்றியுள்ளது. இந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட கப்பல் MSC Aries இஸ்ரேலிய பில்லியனர் அயல் ஆஃபருக்கு சொந்தமான நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. உத்தியோகபூர்வ ஈரானிய தகவல் ஏஜென்சியான IRNA தகவலின்படி போத்துக்கள் கொடியிடப்பட்ட கப்பல் MSC Aries April 13 அன்று ஹார்முஸ் ஜலசந்தியில் வைத்து நாட்டின் சிறப்பு படைகளால் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய குடியரசின் கருத்தியல் இராணுவமான இரானிய புரட்சிகர காவலர்களின் கடல் சார் சிறப்பு படைகள் ஏப்ரல் 13 சனிக்கிழமை அன்று வளைகுடாவின் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கொள்கலன் கப்பலை கைப்பற்றியதாக அதிகாரப்பூர்வ இர்னா நிறுவனம் அறிவித்தது. பாரசீக வளைகுடாவுக்கும் ஓமன் வளைகுடாவுக்கும் இடையில் ஈரானின் எல்லையான ஹோர்முஸ் ஜலசந்தி அருகே ஹெலிகாப்டர் மூலம் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் பொழுது MCS Aries என்ற கொள்கலன் கப்பல் கடல்சார் சிறப்பு படைகளால் கைப்பற்றப்பட்டது என்று இர்னா கூறியுள்ளது. பிரோங்கோ இத்தாலிய கப்பல் உரிமையாளர் MSC இந்த கப்பல் ஈரானிய அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டதை உறுதிப்படுத்தியது. இதில் 25 பணியாளர்கள் இருந்தனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டன் கப்பலை உடனடியாக விடுவிக்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. காசாவில் போர் ஏற்பட்டதில் இருந்து இஸ்ரேல் ஈரான் உறவுகள் சீராக இருக்கவில்லை. இப்பொழுது இந்த கப்பல் கைப்பற்றல் மிகவும் பதட்டமான பிராந்திய சூழலை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேலிய தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஈரான் விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருந்தார். தான் ரகசிய தகவலை வழங்க விரும்பவில்லை, ஆனால் அது விரைவில் நடக்கும் என்று தான் எதிர்பார்ப்பதாக அமெரிக்க அதிபர் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்தியர்கள், பிலிப்பைனியர்கள், பாகிஸ்தானியர்கள், ரஷ்யர்கள், எஸ்தோனியர்கள் அடங்கிய இந்த கப்பலையும் அதன் பணியாளர்களையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று ஈரானுக்கு வெள்ளை மாளிகை சனிக்கிழமை அன்று வேண்டுகோள் விடுத்துள்ளது. தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஆண்ட்ரியன் வாட்சன் இந்த கப்பல் கடத்தல் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் மற்றும் திருட்டுச் செயல் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் 48 மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், தமிழில் பேசலாம். நொஃப்தா 0752585287 நொஃப்தா. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. Israel பலஸ்தீன பகுதிகள், ஈரான், லெபனான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு வெள்ளிக்கிழமை அன்று France தனது குடிமக்களை எச்சரித்ததை தொடர்ந்து கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் இது பற்றி தமது பிரஜைகளை எச்சரித்துள்ளன. இஸ்ரேல் மீது ஈரானிய தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த தகவல்கள் ஏற்கனவே வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களால் டமாஸ்கஸில் உள்ள 7 இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை அதிகாரிகள் ஈரானிய துணை தூதரகத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று கொல்லப்பட்டார்கள். இதனை அடுத்தே ஈரான் இஸ்ரேல் முருகல் நிலை அதிகரித்தது. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதாக பகிரங்கமாக ஈரானிய அதிகாரிகள் உறுதியளித்திருந்தனர். பிரான்சை அடுத்து கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளும் தங்கள் குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளன. இதேவேளை இந்தியாவும் தமது குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை இஸ்ரேல் ஈரான் செல்வதை தவிர்க்குமாறு இந்தியா தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. குறிப்பிட்ட 2 நாடுகளிலும் வசிக்கும் இந்தியர்கள் அந்தந்த நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களில் தம்மை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். வியாழனன்று ரஷ்யா மத்திய கிழக்குக்கு பயணம் செய்வதற்கு எதிராக அதன் நாட்டினருக்கு இதே போன்ற எச்சரிக்கையை வழங்கியது. மேலும் தெஹ்ரானுக்கு பறக்கும் 2 மேற்கத்திய விமானங்களில் ஒன்றான ஜெர்மன் விமான நிறுவனமான லுஃப்தான்சா புதன்கிழமை அன்று ஈரானிய தலைநகருக்கு விமானங்கள் செல்ல தடையை நீட்டித்துள்ளது.
மூன்று தனித்தனி எச்சரிக்கைகளில் லெபனான், ஈரான், இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனம் பகுதிகளுக்கு பிரான்சின் வெளியுறவு அமைச்சகம் தற்பொழுது இந்த இடங்களில் இருக்கும் பிரெஞ்சு நாட்டினரை மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. எந்தவொரு கூட்டத்தில் இருந்தும் விலகி இருப்பது, தொடர்ந்து தகவல் தெரிவிப்பது, தூதரகங்களின் தளங்களை ஆலோசிப்பது அவசியம் என்று எச்சரிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தெஹ்ரானில் நிலை கொண்டுள்ள தனது ராஜதந்திரிகளின் குடும்ப உறுப்பினர்களை நாட்டை விட்டு வெளியேறுமாறு France வலியுறுத்தியுள்ளது. ஈரான் 48 மணி நேரத்திற்குள் இஸ்ரேலிய மண்ணில் தாக்குதலை நடத்தக்கூடும் என்று ஏற்கனவே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வியாழனன்று உளவுத்துறை அறிக்கையின் ஊடாக தெரிவித்திருந்தது. அதன்படி தற்பொழுது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
France நாட்டில் பாதுகாப்புத்துறையின் செயல்பாடுகளால் தலைநகர் Paris ஐ உள்ளடக்கிய Ile-de-France மாகாணத்தில் குற்றச்செயல்கள் பாரிய அளவில் குறைவடைந்துள்ளதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் Ile-de-Franceுக்குள் பதிவான குற்றச்செயல்களின் எண்ணிக்கை கணிசமாக வீழ்ச்சி கண்டுள்ளது. கொள்ளை சம்பவங்களின் எண்ணிக்கை 2023 முதல் காலாண்டோடு ஒப்பிடும் பொழுது 13.1% வீழ்ச்சியடைந்திருக்கிறது. 127 போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் முதல் காலாண்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். 12 லட்சம் யூரோ பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்துகளில் நடைபெறும் திருட்டுக்கள், வன்முறைகள், அத்துடன் குடும்ப வன்முறைகள் போன்றனவும் 2024 முதல் காலாண்டில் குறைவடைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் குற்றச்செயல்கள் குறைவடைந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்திருக்கின்ற பொழுதிலும் France சிறைச்சாலைகள் இப்பொழுது நிரம்பியுள்ளன. பிரான்சில் உள்ள சிறைச்சாலைகளில் அந்த சிறைச்சாலைகளில் கொண்டிருக்கக்கூடியவர்களிலும் பார்க்க மிக அதிகமான கைதிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் உள்ள சில சிறைச்சாலைகளில் 2 மடங்கு அதிகமான கைதிகள் சிறை வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris இன் துணை முதல்வர் டேனியல் சிமோனே ஏப்ரல் 11ஆம் திகதி வியாழக்கிழமை அன்று நந்தேர் நகர சிறைச்சாலைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அந்த சிறைச்சாலையில் 592 கைதிகளுக்கான இடங்கள் மாத்திரமே உள்ள நிலையில் அங்கு 1033 கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதனை அவர் நேரடியாக பார்வையிட்டார். நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து சிறைகளிலும் 76,766 கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இது சென்ற ஆண்டை விட 4,415 அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை 61,629 கைதிகளுக்கு மாத்திரமே நாட்டில் சிறைகளில் இடம் உண்டு. ஆனால் 76,766 கைதிகள் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். 35 வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்றை பில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட் ஆத்ரோவாதுல கேர்தினோத் ஓ மில்லியூ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், 130 ருதுபோக் சென்டோனி, Paris 10. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.